அமீரகத்தில் நேற்று இரவு தொடங்கிய கனமழையானது ஞாயிற்றுக்கிழமை வரை வானிலை மிகவும் மோசமாக இருக்கும் என வானிலை அதிகாரிகள் தெரிவித்திருந்தார்கள். அதேபோல் அமீரகத்தின் பல பகுதிகளில் இன்று கனமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. கனமழை காரணமாக பீச், பார்க் போன்ற முக்கிய இடங்கள் மூடப்பட்டுள்ள நிலையில் மழையினால் மக்கள் வீட்டை விட்டு வெளியேறாத சூழ்நிலை ஏற்பட்டு இயல்பு வாழ்க்கை பாதிப்படைந்துள்ளது. இந்த வானிலை காரணமாக அமீரக அமைச்சகமானது ஊழியர்கள் வீட்டிலிருந்தபடியே வேலையை செய்யலாம் என அதன்படி பல நிறுவன ஊழியர்கள் தொலைதூர முறையில் இன்று வேலையை செய்து வருகிறார்கள். இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இரவு முழுவதும் பெய்த கனமழையால் ராசல் கைமாவில் உள்ள ஒரு சாலையில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. ராசல் கைமாவில் உள்ள அல் சுகாதா ஸ்ட்ரீட்டில் ஏற்பட்ட இந்த சம்பவத்திற்கு பிறகு அந்த பகுதியை ராசல் கைமா காவல்துறையினர் தங்களது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளார்கள். எமிரேட் ஸ்ட்ரீட் நோக்கி செல்லும் இந்த சாலையில் மண் சரிவு ஏற்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சாலையின் ஒரு பகுதி கீழே விழுந்ததை காட்டும் புகைப்படங்களை காவல்துறையினர் தற்போது சமூக ஊடகங்களில் பகிர்ந்துள்ளார்கள். அதிகாலையிலிருந்து அமீரகத்தின் பல்வேறு பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வரும் நிலையில் முக்கிய சாலைகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் துபாய் மற்றும் ஷார்ஜா இடையே போக்குவரத்து சேவை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக துபாயின் சாலை மற்றும் போக்குவரத்து ஆணையம் கூறியுள்ளது. இது தொடர்பாக ஆணையம் வெளியிட்டுள்ள அறிவிப்புகளின்படி நாட்டில் மோசமான வானிலை நிலவுவதால் இ முன்னூற்றி பதினைந்து பஸ் ரூட் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. மேலும் முக்கியமாக துபாய் ஷார்ஜா சாலையில் போக்குவரத்து மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. ஆர்டிஏவின் கூற்றுப்படி ஷார்ஜாவில் உள்ள ஷேக் முகமது பின் சயீத் சாலையில் மழை வெள்ளம் குளம்போல் தேங்கியுள்ளதால் ட்ரீபோலி ஸ்ட்ரீட் வழியாக எமிரேட் சாலைக்கு போக்குவரத்து மாற்றப்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. இதனிடையே ஷார்ஜா காவல்துறையானது ஷார்ஜா மலிகா சாலை, ஷார்ஜா அல்தயத் மற்றும் கோர்பக்கான் சாலை ஆகிய முக்கிய சாலைகளுக்கு செல்லும் அனைத்து வெளியேறும் சுரங்கப்பாதைகளும் மழைநீர் தேங்கியுள்ளதால் இந்த சாலைகளும் மூடப்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. தொடர்ச்சியாக நாட்டை தாக்கும் நிலையற்ற வானிலை இன்று உச்சமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுவதால் குடியிருப்பாளர்கள் அவசியமான காரணங்களை தவிர மற்ற நேரங்களில் வீட்டிலே இருக்குமாறு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.